அன்பார்ந்த PACL முதலீட்டாளர்கள், பல்வேறு நிலையில் பணியாற்றிய களப்பணியாளர்கள், PACL பணமீட்பு போராட்டக் குழுவினர், குறிப்பாக உங்களுக்கெல்லாம் இரவு பகலாக உழைத்துக் கொண்டிருக்கின்ற சேலம் அன்புச்சவர் ரவிச்சந்திரன் உட்பட விவசாய முன்னேற்ற கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் விவசாய முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் செல்லராஜாமணியின் அன்பு வணக்கம். அன்பு சொந்தங்களே, நாளை 20/2/2025 நடைபெறுகின்ற PACL முதலீட்டு பணத்தை முதலுடன் அசலும் சேர்த்து வழங்க வேண்டும் என்று நடைபெறுகின்ற இந்த போராட்டம் வெற்றி போராட்டமாக அமைய வேண்டும். இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 1 கோடி பேர் 10,000 கோடி முதலீடு செய்தோம்னு சொல்லிக்கிறோம். 1 கோடி பேர்ல ஒரு 10,000 பேர் குழுமினீங்கன்னா மிகப்பெரிய ஒரு எழுச்சியா இருக்கும். 1 கோடியில 1% வச்சா கூட 1 லட்சம் நபர்கள். ஆனா நான் 1 லட்சம் பேர்த்த கேட்கல, ஒரு 10,000 பேர் எழுச்சியோட நீங்க வந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டம் வெற்றி போராட்டம் அமையும். இன்னும் குறிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த 4-5 மாவட்டத்துல சேர்ந்தீங்கன்னா 1 லட்சம் பேர் சேர்த்தலாம். கொஞ்சம் கஷ்டப்படணும். ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, சமீபத்தில் மதுரை மாவட்டம் அரிடாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கத்தை திரும்ப பெற அந்த திட்டத்தை வலியுறுத்தி லட்சக்கணக்கானோர் 13 கிலோமீட்டர் நடந்தே பேரணியாக சென்றார்கள். அதை பார்த்த பிறகுதான் பாரதத்தினுடைய பிரதமர் அவர்கள் மக்களுடைய எழுச்சியை பார்த்து இது பெரிய பாரதிய ஜனதாவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என்ற ஒரே காரணத்தினால் மறுநாளே அந்த திட்டம் ரத்து செய்யப்பட்டது. இதை மாநில அரசுகளுக்கோ அரசியல்வாதிகளுக்கோ கிடைத்த வெற்றி அல்ல. உண்மையாலுமே பாதிக்கப்படும் மக்கள் தங்களுடைய எழுச்சியை ரோட்டுக்கு வந்து காட்டினா 1 லட்சத்துக்கு மேற்பட்டோர் 13 கிலோமீட்டர் நடந்து சென்றான். நான் உங்களை நடக்கலாம் சொல்ல, ராஜரத்ன ஸ்டேடியத்தில் நிழல்ல வந்து உங்களை உண்ணாவிரத்துல குறை சொல்றோம். தயவு செய்து வரலாறை புரட்டி பாடுங்கள். ஒரு எழுச்சியோடு புரட்சிகரமாக நடைபெற்ற போராட்டங்கள் தான் வெற்றி பெற்றது. ஏதோ கூப்பிட்டாங்க போனோம், இல்ல நம்ம போய் தான் பணம் திரும்பி கிடைக்குதான்னா தயவு செய்து இருக்காதீங்க. இந்த நாட்டினுடைய தலையெழுத்து போராடித்தான் வெற்றி பெற வேண்டும். இதுக்கு தலையை குனிய வேண்டியது அரசும் ஆளுங்கட்சியினர் தான். காரணம், போட்ட பணத்தை திருப்பி கேட்கறதுக்கு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க அந்த நாட்டுல. எந்த அளவு கேவலம் நினைச்சு பாருங்க நீங்க. நம்ம நாட்டுல மக்கள் பிரதிநிதிகள், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், மாநிலங்களவை உறுப்பினர், மத்திய மாநில அரசனுடைய அமைச்சர்கள், மாநிலத்தினுடைய முதலமைச்சர், பாரதத்தினுடைய பிரதமர், இவங்க எல்லாமே மக்களுக்காக செயல்படல. இப்ப நீங்க எம்பில பார்லிமெண்ட்ல இந்த பிரச்சனையை பத்தி பேசி இருந்தா எப்போது பிரச்சனை முடிஞ்சிருக்கும். அவங்கள கார்பரேட் கம்பெனிக்கு கைக்கூலிகளாக அவங்களுடைய வளர்ச்சிக்கு அவங்களோட ஆதாயத்தை பெற்றுக்கொண்டு அவங்களுக்கு குரல் கொடுத்து வராங்க. ஏழை எளிய சாமானிய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குரல் எழுப்பதே கிடையாது. எனவே வேறு வழி இல்லை. நாம் போட்ட பணத்தை, நம்மளுடைய பணத்தை, நம் முதலீட்டு பணத்தை இரவு பகல் உழைத்து நம் வருங்கால சந்ததிக்காக சேமிக்க வேண்டும் என்று PACL நிறுவனத்தில் முதலீடு செய்த பணத்தை திரும்ப பெற வேண்டும் என்று சொன்னால் அலைகடன புறப்பட்டு வாரீர். அதற்காகத்தான் இன்று காலையே நேற்று இரவு புறப்பட்டு விவசாய முன்னேற்ற கழகத்தினுடைய அருமை சகோதரர் பொதுச் செயலாளர் பாலசுப்ரமணியம் அவர்கள் சென்னை சென்று நாளை நடைபெறுகின்ற பணிகளை மேற்பார்வையிட்டு வருகிறார். நானும் பொருளாளர் ராமசாமி, அருமை சகோதரர் சேலம் ரவிச்சந்திரனும் தற்போது காரின் மூலம் தருமபுரியை கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் எல்லாம் நாளை நடைபெறும் இந்த வெற்றிகரமான PACL முதலீட்டு பண மீட்பு மாநாட்டை உண்ணாவிரத்தில் கலந்து கொள்ள வருவதை அங்கு உங்களுக்கு முன்பாக இன்றே சென்று உங்களை எல்லாம் அனைவரையும் நாளை இன்முகத்தோடு வரவேற்பதற்காக நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். தயவு செய்து உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த போராட்டம் நமக்கான போராட்டம், நம் சங்கதியிற்கான போராட்டம், நாம் முதலீடு செய்த பணத்தை மீட்டெடுப்பதற்கான போராட்டம். எனவே அன்பு சொந்தங்களே, அலைகடலாம் திரண்டு வாரீர், உண்ணாவிரத்தில் பங்கேற்பீர், வெற்றி பெறுவோம். நாம் போட்ட பணத்தை திரும்ப பெற்று ஊருக்கு செல்வோம் என்று இருகரம் கூப்பி வருகிறேன், அழைக்கிறேன். வாரீர் வாரீர் வாரீர். நன்றி. செல்லராஜாமணி.